வணக்கம். பொன்னாங்கண்ணி கீரையில் நல்ல சுவையான பொரியல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் கீரை எடுத்திருக்கிறேன். கீரையை துப்புரவு செய்து நன்றாக கழுவி தண்ணீர் வடிய விட்டு இவ்வாறு வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கீரை பிஞ்சு கீரைன்றபடினால அதோட தண்டு எல்லாமே சேர்த்து தான் வர செய்ய போகிறேன். தண்டோடு சேர்த்து வர செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். எல்லாருக்கும் இந்த கீரையில் பொரியல் செய்ய தெரியும். ஒவ்வொருத்தரும் சமைக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். நான் எப்படி வர செய்கிறேனான்றதை காட்டியிருக்கிறேன். இவ்வாறு எல்லா கீரையும் வெட்டி எடுத்த பிறகு தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் பொறிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். சின்னதாக வெட்டிய மூன்று பல் உள்ளி, செத்தல் மிளகாய் ஐந்து செத்த மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கீரையில் பொரியல் மட்டுமில்லை, நீங்கள் கஞ்சி வடையும் செய்து சாப்பிடலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு நிறைய நேரம் தேவைப்படாது, பத்தே நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். வெங்காயம் இவ்வாறு பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை மிதமான சூட்டில் விட்டு அடிக்கடி கிளறி விட்டு மூன்று நிமிடம் பொரிய விட வேணும். கீரை கஞ்சி கீரை பொரியல் செய்முறை பார்க்க விருப்பம் வேண்டாம், அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். மூன்று நிமிடம் பொரிய விட்ட பிறகு அரை தேக்கரண்டி குழம்புத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து ரெண்டு நிமிடம் பொரிய விட்டு கொள்கிறேன். குழம்புத்தூள் விருப்பம் இல்லைண்டா வெட்டுத்தூள் அல்லது தனி மிளகாய்த்தூள் சேர்த்தும் பொரியல் செய்யலாம். அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் பொரிய விட்டு கொள்கிறேன். இந்த கீரையை நிறைய நேரம் நீங்கள் பொரிய விடக்கூடாது. நிறைய நேரம் பொரிய விட்டீங்கன்னா அதோட சத்து எல்லாமே இல்லாமல் போயிடும். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பொரியல் தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இந்த பொரியல் வேறு கறி ஒன்றும் இல்லாமலே குத்தரிசி சோறும் இந்த பொரியலும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.